பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
சந்திராஷ்டமத்தன்னைக்கு எந்த நல்ல நல்ல காரியங்களும் பண்ணக்கூடாது. சந்திராஷ்டமம்ங்கிறது வந்து அந்த ரெண்டே கால் நாளும் கூட எந்த ஆபத்துலையும் கொண்டு விட்டுரும். இப்போ எப்போவுமே வாங்க போங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கணவனை போய் என்ன பண்ணி போடுவே நீ, என்னால் என்ன பண்ண முடியும், அவங்களா பேசுகிறாங்க, அவங்கள பேச வைக்கணும். இத்தனை வருஷமா நம்ம நம்ம மனைவியை இந்த அளவுக்கு நல்லபடியாக பாதுகாத்து இந்த ரெண்டு பேருக்கு சந்திராஷ்டமம் வரும்போது யாருக்கு வருதோ ஒரு பெயரில் கொடுக்குற எழுத்துக்கள் இருக்குது பாருங்க, அந்த எழுத்துக்கள் வாழ வச்சே தீரும். நீ எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும் பேர் உங்கள் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகலைன்னா கிருஷ்ணர் கேட்டாங்க ஒரு வார்த்தை, கடைசி வரைக்கும் தர்மன் சூதாட்டத்தில் உட்காராம உங்களால் தடுக்க முடியலையே, கடைசியில் மனைவியை வச்சு சூதாடுற அளவுக்கு அவன் மூளை மழுங்கி போச்சே, நீங்கள் வந்து நீங்கள் அதை வந்து பேச முட்டீங்கல்ல அப்படி கேட்பாங்க. அங்கே சந்திராஷ்டமம் எப்படி வேலை செஞ்சது பாருங்க. இந்த குரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பெருமாள் கோயில் போயிருக்கீங்களா, தடாரின்னு ஒன்று தலையில் இப்படி வச்சிருப்பாங்க, இப்படி கொண்டு வர்றாங்க பாருங்க, அது வந்து ராஜா நேரம். இப்படி எடுக்கிறாங்க பாருங்க. சந்திராஷ்டமத்துக்கு ஒரு ராசி கேட்டீங்க, எட்டாவது ராசியை சொன்னீங்க.
கடகராசி.
அங்க எந்த ராசி கொடுக்கறது? சனி. சந்திராஷ்டமம் ஆறு சொல்லக்கூடாதா? நீங்க ஆறாவது ராசி சொன்னாலும் எட்டாவது ராசி வருமே. அப்ப சந்திராஷ்டமம் ஒரு பாதி ஆறு நல்லது, எட்டு கெட்டது. அப்ப சனி பகவானுடைய பாதிப்புகளுக்கு அவங்க ஆளாகிறாங்க. மார்ச் மாதம் இருபத்தெட்டு முப்பது சொல்லியிருக்க பாருங்க, ஆறு கிரகம் கூட்டு சேருது. இந்த ஆறு கிரகம் எந்தெந்த ராசியை தாக்குது பாருங்க.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக Om Ulaganathan ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா,
வணக்கம்மா. ஐபிசி நேயர்கள் அனைவருக்கும் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள்.
அப்ப சந்திராஷ்டமம் அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது?
சந்திராஷ்டமத்தன்னைக்கு எந்த நல்ல நல்ல காரியங்களும் பண்ணக்கூடாது. சந்திராஷ்டமம்ங்கிறது வந்து அந்த ரெண்டே கால் நாளும் கூட எந்த ஆபத்துலையும் கொண்டு விட்டுரும். டிராவல் பண்ணக்கூடாது, லாங் டிராவல் பண்ணக்கூடாது, புதுசாக ஒருத்தர் கூட ஒரு வியாபார விஷயம் பேசக்கூடாது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே அது முதல்ல எஃபெக்டே சந்திராஷ்டமம் வந்து கணவன் மனைவியை தான் தாக்கும். அது ரொம்ப அந்த தாக்குதலில் வந்து என்னவோ நடக்கலாம். அந்த அந்த சந்திராஷ்டமத்தில் நம்ம சொல்கிற அந்த நாள் தான் முன்னாடி சந்திராஷ்டமம் வரும்போது முன்னும் பின்னுமே அவங்களுக்கு அந்த மைண்டு காட்டிடும். அதுவும் அந்த சந்திராஷ்டமம் அமாவாசை பௌர்ணமி டைம்ல வந்ததுன்னா இன்னும் மோசம். அப்போ அவங்க வந்து என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, இந்த பேச்சோட விளைவு என்ன ஆகணும்னு தெரியாது. அது காரணம் என்னன்னா, கோபத்தில் போட்டு உடச்சிட்டோம்னா ஒட்டுமா உங்களுக்கு. சந்திராஷ்டமத்துல அவங்க ரெண்டே காலில் என்ன சிந்திக்கணும், முடிஞ்ச வரைக்கும் மௌன விரதம் இருக்கணும், அல்லது லலிதா சகஸ்ரநாமம் படிக்கணும், சௌந்தரிய லகரி படிக்கணும், ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று ஒரு இறைவனுடைய இது. இது வந்து சனீஸ்வரனுக்கு தேவதையே பெரும்பாலாக வந்ததுனால விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். அப்ப இந்த பாதிப்புகள்ல இருந்து தன்னை காப்பாற்றிக்கலாம். முதல்ல எந்த விஷயத்துக்காகவும் ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஒண்ணு, எது நினைக்கிறீங்களோ அது ரெண்டு நாள் கழிச்சு பேசிக்கல, அது அவ்வளவுதான் இருக்கும். ரெண்டே கால் நாள், அந்த ரெண்டே கால் நாள்ல ரெண்டு ராத்திரி பத்து இருபது மணி நேரம் தூக்கத்துல போயிடுது. மீதி இருக்கிற கொஞ்சம் நேரம் தானே அந்த ரெண்டு பகலை வந்து நம்ம ஜீரணிக்கணும். அப்போ வந்து அது அந்த நேரத்துல பேசக்கூடிய பேச்சு உயிருக்கு கூட ஆபத்தாகலாம், உறவுகளுக்கு ஆபத்தாகலாம், நட்பை பிரிக்கலாம். காலங்காலமா விசுவாசமா பாசமா எப்பவுமே வாங்க போகன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கணவனை போய் என்ன பண்ணி போடுவே நீ, உன்னால என்ன பண்ண முடியும், அவங்களா பேசுற அவங்கள பேச வைக்கணும். இத்தனை வருஷமா நம்ம தன் மனைவியை இந்த அளவுக்கு நல்லபடியா பாதுகாத்து அவளுக்கு எல்லா சௌகரியம் பண்ணி நம்மளையே என்ன பண்ண முடியும்னு கேட்கறா அப்படின்னா குடும்பம் பிரிச்சிருப்பான். அதே மாதிரி பொண்டாட்டி இவரும் கேட்கக்கூடாது. இவரும் ஏன்னு தெரியும் இல்லையா இவருக்கு மனைவி என்ன பண்ண முடியும், என்ன பண்ணி போடுவேன் அப்படின்னா இவருக்கு சந்திராஷ்டமம் ரெண்டு பேருக்குமே வருமே. இந்த ரெண்டு பேருக்கும் சந்திராஷ்டமம் வரும்போது யாருக்கு வருதோ அவங்க கட்டுப்பாடாக தான் இருக்கணும். அதான் கேலண்டர்ல போட்டிருக்கிறது தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ நீங்க கேட்டீங்க ஏதாவது ஒரு ராசியை சொல்லுங்க, நான் சொல்றேன்.
கடகராசி.
கடகராசி. இவங்க கடகராசிக்கு சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி, இந்த மூணு கும்பராசி. இது இந்த கும்பத்தில் வரக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய பாதி அவிட்டம், முழு சதயம், முக்கால் பூரட்டாதி, இவ்வளவுதான். அப்ப இந்த சந்திராஷ்டமத்துக்கும் அஷ்டம சனிக்கும் உள்ள பந்தம் வந்துருச்சு உங்களுக்கு. நான் என்ன கேட்டேன் உங்களுக்கு, சந்திராஷ்டமத்துக்கு ஒரு ராசி கேட்டீங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
கடகராசி.
எட்டாவது ராசியை சொன்னீங்க. அங்க எந்த ராசி கொடுக்கறது? சனி. சந்திராஷ்டமம் ஆறு சொல்லக்கூடாதா? நீங்க ஆறாவது ராசி சொன்னாலே எட்டாவது ராசி வருமே. அப்ப சந்திராஷ்டமம் ஒரு பாதி ஆறு நல்லது, எட்டு கெட்டது. அப்ப சனி பகவானுடைய பாதிப்புகளுக்கு அவங்க ஆளாகிறாங்க. சந்திராஷ்டமம் வந்து முழுக்க முழுக்க அதான் உங்களுக்கு சொன்ன பகவான் கிருஷ்ணர் சந்திராஷ்டமம்னு சொல்லியிருக்காருன்னா அதுக்கு மேல யார் சொல்லணும் உங்களுக்கு? அந்த சந்திராஷ்டமம் செய்த காரியங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்கள் பாதிச்சிருக்காங்க. அதெல்லாம் இன்னைக்கு சொன்னோம்னா நிறைய வரலாறு சொல்லணும். கிருஷ்ணர் கேட்டாங்க ஒரு வார்த்தை, கடைசி வரைக்கும் தர்மன் சூதாட்டத்தில் உட்காராம உங்களால தடுக்க முடியலையே, கடைசியில மனைவியை வச்சு சூதாடுற அளவுக்கு அவன் மூளை மழுங்கி போச்சே, நீங்க வந்து நீங்க அதை வந்து பேசாம விட்டீங்கல்ல அப்படி கேட்பாங்க. அங்க சந்திராஷ்டமம் எப்படி வேலை செஞ்சது பாருங்க, மனைவியே வச்சு சூதாடுறதுக்கு. அப்ப கிருஷ்ணர் அவன் கூப்பிடவே இல்லையாப்பா, நான் நான் விளையாடி சூதாடி முடிக்கிற வரைக்கும் கிருஷ்ணன் இந்த பக்கம் வந்துடக்கூடாது இல்லைன்னு நினைச்சான். இப்ப ஏதாவது செய்யற போது அப்படித்தான் நினைப்பாங்க சில பேர், இந்த பக்கம் வந்துடக்கூடாது அப்படி. அந்த எண்ணங்கள் கெட்டதா வரும். அந்த அந்த ரெண்டு நாளும் நடக்கிற பேச்சு செயல், இன்னும் சாப்பிட்ற சாப்பாடு கூட ஃபுட் பாய்சன் ஆகும். அப்ப சந்திராஷ்டமத்தில் வந்து நம்மளுக்கு பிடிக்காத உணவுகளை கூட சாப்பிடக்கூடாது. இது ஒண்ணு. யாரோ ஒருத்தர் பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்கள சொந்தக்காரரோ எங்கேயோ அங்கே போயிட்டு வந்து எங்கேயோ போயிட்டு வந்து ஏதோ கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அது கூட உங்களுக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி சந்திராஷ்டமத்திற்கு பாதிப்பு இருக்கும்.
இப்போ வந்து சந்திராஷ்டமம் அன்னைக்கு என்னென்ன விஷயம்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ ஏதாவது ஒரு ரொம்ப முக்கியமான வேலை, இதை வந்து இன்னைக்கு செஞ்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு, அன்னைக்குன்னு பார்த்து சந்திராஷ்டமம் வந்துருச்சு, அப்ப அன்னைக்கு என்ன பண்ணலாங்க ஐயா?
ஒண்ணுமே பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அதுக்கு பரிகாரமே கிடையாது உங்களுக்கு.
செய்யவே கூடாது. முக்கியமான வேலையா இருந்தாலுமே நம்ம செய்யக்கூடாது.
எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த சந்திராஷ்டமம் அந்த ரெண்டு நாள் சகிச்சு தான் தீரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கோவிலுக்கு இந்த இது பண்ணலான்னு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அந்த அந்த மாதிரி அதுக்கு என்ன பண்ணால் மருவு அப்புறம் வந்து மல்லிகை, தவணம்னு இருக்குது. இந்த மூணு பூ பூ இருக்கும், தவணம், மருவம், மல்லிகை. அதை கட்டி ரங்கநாதருக்கு அல்லது அனந்தபத்மநாப சாமிக்கு செலுத்தலாம் நிர்பந்தமாக இருந்தால். ஆனாலும் அது அந்த பின்னால் அந்த கஷ்டத்தை காட்டிடும். இதை செஞ்சிட்டோம்னா வர்ற ஆபத்துக்கு போக விடாமல் தடுத்துடும். அது அந்த மூணு பூ தான் மலை. இப்போ நீங்கள் இப்போ பூஜை பண்ணுங்கிறீங்க, என்ன அதுக்கு பொருள் என்னங்க? பூ செய், அதுதான் பூஜை. பகவானுக்கு என்ன செய்யணும்? பூ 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 தான் மெயின். பூ தான் பூ செய் பூஜை, அதுதான் மெயின். தீபத்துக்கும் பூவுக்கும் நிகரான பரிகாரம் ஒன்றுமே இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நம்ம அதை பண்ணிக்கணும். தீப அந்த தேவதை யாரோ, இப்போ சந்திராஷ்டமம் உங்களுக்கு எங்கே வருது, எந்த இதில் வருது, எந்த கிரகத்தோட வீட்டில் வருது, அந்த தேவதைக்கு போய் அந்த பூ இந்த மாலையை போட்டு தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு எடுத்துக்க முயற்சி பண்ணலாம். ஆனாலும் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். நிர்பந்தம் முடியவே இல்லை அப்படின்னா அதை செய்யலாம். ஆனால் பட் அது அதனால் பலன் கிடைக்காது, நன்மை இருக்காது, தீமையை தடுக்கும்.
வந்து எண் கணிதத்திற்கும் ஜாதகத்திற்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு?
எண்ணும் எழுத்தும் கண்ணனை தகும்னு சொன்னாங்களா இல்லையா? எண் கணிதம்ங்கிற நம்ம பிறப்போட நாளை சொல்றது. ஜாதகம்ங்கிற அந்த எண்ணுக்குடைய கிரகத்தை சொல்றது. அந்த எண்ணுக்குடைய கிரகம் வந்து ஜாதகத்துல பலமா இருக்காரு. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி ஆங்கிலம், அதுலேயும் நீங்க நம்பர் பேர் ஒரு பேர் வைக்கிற போது ரெண்டுக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி வைக்கணும் நீங்க. அப்ப எண்ணும் வேலை செய்யும், எழுத்தும் வேலை செய்யும். சாதாரணமாக சொன்னீங்கன்னா ஒரு கிரகம் பலமா இருக்கான்னு பார்க்கணும். நீங்க இப்போ ஏதோ ஒரு தேதி சொல்லுங்க, நீங்க ஏதாவது ஒரு பிறந்த நாள் தேதி சொல்லுங்க, ஆங்கிலத்தில் சொல்லுங்க ஒரு தேதி.
நாலு ஏழு ரெண்டாயிரம்.
அப்போ நாலுங்கிறது ராகு இல்லைங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஆமேடம் நண்டு சுறா இருது கண்ணி வைந்திரத்தில் கருணாக வீட்டில் பூமேட தேனத்திலும் ராஜயோகம். அப்போ நாலு உங்களுக்கு நம்பர் வந்ததுன்னா ராகு ஜாதகத்தை நல்லா இருந்தால் சூப்பராக வேலை செய்யும். ராகு பலமாக இல்லை, அப்போ நாலில் கொடுக்கக்கூடாது. அப்போ நாலுக்கு எது ஃபேவரபுளாக இருக்கிற நட்பு கிரகம் அதுக்கு தான் கொடுக்கணும். அப்படி அந்தந்த கிரகத்தோட நட்பு கிரகத்துக்கு கொடுக்கணும். ராகு எங்கே இருக்கிறாரு அந்த நாளுக்குன்னா அவர் நல்ல வீட்டில் இல்லை, அப்போ அந்த நம்பரை கொடுக்கக்கூடாது. என்னும் வேலை செய்யும், எழுத்தும் வேலை செய்யும். ஆனால் என்னோட எழுத்து தான் ஜாதகம், ஜாதகத்தோட மேட்ச் பண்ணாதான் என்ன எழுத்து வேலை செய்யும். ஒரு மனிதனுடைய இப்போ இவ்வளோ நேரம் பேசுறதுல நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கலாம், ஒரு பெயரில் கொடுக்குற எழுத்துக்கள் இருக்குது பாருங்க, அந்த எழுத்துக்கள் வாழ வச்சே தீரும். நீ எவ்வளோ திறமை சரியாக இருந்தாலும் பேர் உங்கள் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகலைன்னா வேலை செய்யாது. இந்த ஜாதகத்துக்கு பேர் மேட்ச் ஆகணும். அந்த பேர் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆச்சுன்னா தான் அந்த ஜாதகத்துக்கு அது பலன் உண்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க நாலுன்னீங்க, ஆ மேடம் நண்டு சுறா இருது கன்னி. பாருங்க, ஆ மேடம்னா மேசத்துல, ஆ மேடம் நண்டுன்னா கடகத்துல, சுறான்னா மகரத்துல, ஆ மேடம் நண்டு சுறா, இருதுன்னா ரிஷபத்துல, கன்னின்னா கன்னில. இப்போ இந்த அஞ்சு வீட்டில் ராகு இருந்தாருன்னு வச்சுங்க, இந்த நாலாம் நாலாம் நம்பர் நீங்கள் சொன்ன நம்பருக்கு இந்த அஞ்சு வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் ராகு இருந்தால் யோகம் சிறப்பாக வேலை செய்யும். கிரகம் அந்த என்ன எண்ணு வருதோ அந்த எண்ணுக்குடைய கிரகம் எந்தெந்த வீட்டில் இருந்தால் நல்லதோ, என்ன பலத்தை அப்படின்னா இத்தனையிலையும் பலமாக இருக்கிறது இதுன்னு பார்க்குறோம். இப்போ மேசத்தில் இருக்கும்போது செவ்வாய் வலுவாக இருந்துட்டாரு, கன்னியில் இருக்கிற புதன் வலுவாக இருந்துட்டாரு, கடகத்தில் இருக்கும்போது சந்திரன் வலுவாக இருந்துட்டாரு, மகரத்தில் இருக்கும்போது சனி வலுவாக இருந்துட்டாரு. அந்த வீட்டு கிரகம் வலுவாக இருந்துட்டாலோ அல்லது சேர்க்கை எந்த கிரகம் வலுவாதோட சேருதோ அல்லது எந்த கிரகத்தை பார்க்குதோ அப்படிங்கிற குரு பார்த்துட்டா தீர்ந்தது. குரு பார்த்துட்டாருன்னா ரொம்ப பட்டாபிஷேகத்துக்குடையதான். இந்த குரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பெருமாள் கோயில் போயிருக்கீங்களா? அப்போ சடாரின்னு ஒன்று இப்படி வைப்பாங்க. சடாரின்னு ஒன்று தலையில் இப்படி வச்சு எடுப்பாங்க. இப்படி கொண்டு வர்றாங்க பாருங்க, அது வந்து ராஜா நேரம். இப்படி எடுக்கிறாங்க பாருங்க, அது பதவி பறி போடுற நேரம். இந்த பேஷன் ஆஃப் செகண்ட்ஸ் எப்படி வேலை செய்து பாருங்க. இப்படிங்கிற போது அவருக்கு மகுடம் போடுறாங்க ராஜா. இப்படிங்கிற போது வேற ஆளுக்கு மகுடம் போய் எலெக்ஷன் தோத்து போச்சு, மாற்றிட்டாங்க அப்படின்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் சடாரி வைக்கிற நேரத்தில் பலன் மாறிடும். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே சனி பகவானுக்கு பெருமாளை இது பண்ணிக்கணும். பெருமாள் ரொம்ப முக்கியம். சனி பகவான் அத்தியந்தான் நண்பர் பெருமாள் கோயில்
பன்னெண்டு ராசிகள் இருக்கு. அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன ராசி வந்து பொருந்துங்க ஐயா?
அழகாக காட்டுறீங்க. எப்போவுமே நார்மலாக சொ காமனாக சொன்னோம்னா ஒரு ராசி அதோட அஞ்சாவது ராசி ஒன்பதாவது ராசி தான் முத பார்க்கணும் பாக்கியம். ஒரு பொண்ணோட ஜாதகத்துக்கு ஒரு மேஷ ராசிக்கார பொண்ணாக இருந்தால் அதோட ஜாதகத்தில் அஞ்சாவது ராசி சிம்மம், இந்த கட் கடகம் சிம்மம் அப்படி பார்க்கணும். நாலு அஞ்சை பார்க்கணும். நாலாவது ராசி அஞ்சாவது ராசியிலே இருக்கக்கூடிய கிரக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா யோகாதிபதியும் சுகாதிபதியும் பார்க்கணும். அதே மாதிரி ஒன்பது பத்தை பார்க்கணும், தர்மகர்மாதிபதியும் பார்க்கணும். அந்த மாதிரி பொருத்தம் இருந்தால் தான் நல்லது. அந்த அந்த ராசியில் பொருத்தத்தில் இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் மேட்ச் ஆகணும். இப்போ ஒரு பெரிய விஷயம் நீங்கள் பார்த்துக்க, இந்த மா மார்ச் மாதம் இருபத்தெட்டு முப்பது சொல்லியிருக்க பாருங்க, ஆறு கிரகம் கூட்டு சேருது.
ஆமாங்க
இந்த ஆறு கிரகம் எந்தெந்த ராசியை தாக்குது பாருங்க. கும்ப ராசி, மீன ராசி, மேச ராசி, மூணு ராசியிலே சனி பகவான் இருக்கிறார் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த மூணு ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது தனுசு ராசி மூணு. இப்போ கட தனுசு ராசிக்கு நாலாவது வீட்டில் சனி. கும்பம் மேஷம் மீனத்துக்கெல்லாம் ஜென்மத்திலையும் வாக்குலையும் இதுலேயும் ஏழரை சனி. இவங்க ரெண்டு பேருக்கு ஏழரை சனி, அவங்களுக்கு ஜென்ம சனி. தன கன்னியா லக்னத்துக்கு ஏழில் சனி, களத்தர ஸ்தானத்தில் ஏழில் சனி, கணவன் வீட்டில் ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம. அப்போ எங்கேருந்து அந்த வீடு பலகீனத்தை கொடுக்குது அப்படின்னா சிம்ம ராசிக்கு எட்டாவது வீடு. அப்படி கணக்கு பண்ணு. மீன ராசியில் சனி வந்தாருன்னா அந்த ஆறு ரெண்டே கால் ரெண்டு நாள் தான் கூடுற ரெண்டே கால் நாள். அதில் சிம்ம ராசி ஜாக்கிரதையாக இருக்கணும், எட்டாவது வீடு. கன்னி ராசி சமசமமாக இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி தனு தனுசு ராசிக்கு அர்த்தாசிரமம் நாலாவது ராசி ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் கும்பம் மீனம் மேஷம் மூணு புரிஞ்சிருச்சாங்களுக்கு மூணு மூணு, இதில் மூணு ஆறு ராசி. கும்பம் மீனம் மேஷம் சிம்மம் கன்னி தனுசு, இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இந்த இந்த இடம் கொரோனா வந்தது தனுசுன்னு கூட்டின போது, இப்போ மீனத்தில் கூடி இருக்குது. அவங்க கொஞ்சம் உணவில் வெளியில் போகிறது வரதில் எல்லாத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சரிங்க ஐயா. ஐயா, வந்து நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லி அதை பார்த்து நம்ம கட்டணுமா, இல்ல அன்னைக்கு வர்ற அந்த ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு இதை பார்த்து கட்டணுமாங்க ஐயா?
இப்போ வாஸ்து நாளுங்கிறது வந்து சில நாள் வரும், அன்னைக்கு தான் வீடு கட்ட முடியும்னு இருக்க முடியாது. வாஸ்து நாளில் கட்டினாலும் ஜாதகம் மேட்ச் ஆகணும். வாஸ்து நாளில் கட்டினாலும் கூட வாஸ்து பூஜை போடலாம் அன்றைக்கு. அவங்க ஜாதகம் வந்து மேட்ச் ஆனால் தான் அவங்க ஜாதகத்தில் இந்த நேரம் வீடு கட்டுற யோகம் இருந்ததுனா தான் நல்லது. வீடு கட்டுற யோகம் இருந்துருச்சுன்னா ரைட். வாஸ்து இப்போ முகூர்த்தம்னு வைக்கிறாங்க, நிறைய பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆறுலேருந்து ஏழரை, ஏழரை இருந்து ஒன்பது இப்படிலாம் முகூர்த்தம் வைக்கிறாங்களா.
ஆமாங்க ஐயா.
முகூர்த்தம்ங்கிறது நாற்பத்தெட்டு நிமிஷம் தான், ஒன்றரை மணி நேரம் கிடையாது. முகூர்த்தம்ங்கிறது நாற்பத்தெட்டு நிமிஷம். அந்த நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்குள்ள தான் அந்த காரியம் நடக்கணும். இந்த ஒன்றரை மணி நேரம்னு வைக்கிறோம் பாருங்க, அது பின்னுக்கும் முன்னுக்கும் தள்ளி பார்த்தா நாற்பத்தெட்டு நிமிஷம் தான் ஒரு முகூர்த்தம். அதை வந்து இப்போ வாஸ்துல வந்து அஞ்சு முகூர்த்தமாக முக்கால் முக்கால் நாளைக்கு ஒரு முகூர்த்தம், மூணே முக்கால் நாளைக்கு அஞ்சு முகூர்த்தம் போடுவோம். அந்த மாதிரி வாஸ்து இருக்கணும் கண்டிப்பாக. வாஸ்து இருக்கிற மாதிரியே கட்டுறதுனாலே கட்ட முடியாது. அப்போ ஜாதக அமைப்பு நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். வாஸ்து கண்டிப்பாக வேணும். அதுக்கு பதிலாக வாஸ்து கிடைக்கல, ஜாதகத்தை நல்லா பார்த்து பண்ணி வாஸ்து பூஜை பண்ணிக்கணும்.
பிறந்த ஜாதகத்தை வச்சு அந்த செயலை தொடங்கலாமாங்க ஐயா? இல்ல வந்து அந்த நாள்ல வந்து நல்ல நாளா இருக்கு, இந்த நாள்ல வந்து நம்மளுடைய ஜாதகத்துக்கு அந்த கிரக அமைப்புலாம் சரியா இருக்கு, இன்னைக்கு தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடங்கணுமா? எப்ப தொடங்கினா அது சரியா இருக்குங்க ஐயா?
நம்ம நாளை பற்றி சொல்லணும்னா அதே ஒரு பெரிய சப்ஜெக்டாக பேசணும். உங்களுக்கு நாளை பற்றி சொல்லணுங்கிற ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. அதனால் அந்த அவங்க ஜாதகத்தில் முதல் நாள் தான் முக்கியம். அதே மாதிரி அவங்க இந்த கிழமையை செய்யும்போது ஏதாவது ஒரு நட்சத்திரம் சொல்லுங்கள். நீங்கள் ஏதோ ஒரு நட்சத்திரம் சொல்லுங்கள்.
உத்திராடம்.
உத்திராட நட்சத்திரம் வந்து சூரியனுடையது. அது தனுசில் கால்வாசி இருக்கும், மகரத்தில் முக்கால்வாசி இருக்கும். அப்போ வந்து அது உடப்பட்ட நட்சத்திரம். உடப்பட்ட நட்சத்திரத்தில் துவங்கக்கூடாது. ஒரு செயல் துவங்கும்போது முழு நட்சத்திரத்தில் தான் துவங்கணும். அந்த முழு நட்சத்திரம் துவங்கும்போது அந்த நட்சத்திராதிபதி பலப்படக்கக்கூடாது. நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது நட்சத்திராதிபதி பலப்படுத்தாருன்னா அந்த ஜ அந்த நாளில் செய்கிற காரியத்துக்கு அவ்வளோ சிறப்பு கிடையாது. அப்போ நம்ம ஒரு செய்யும்போது நட்சத்திராதிபதி பலமாக இருக்கும். தாராபலம், சந்திரபலம் அதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி நட்சத்திராதிபதி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கணும்.
ஆமாங்க ஐயா. இப்ப வந்து ஒரு செயலை தொடங்குறதுக்கு வந்து எந்த மாதிரி நம்ம நாள் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த பத்தி நீங்க சொன்னீங்க.
நம்ம நாளுக்கு நாள் கிழமையும் முக்கியம், அவங்க அந்த நட்சத்திரமும் முக்கியம்.
சரி,
முதல் ஃபஸ்ட்டு கிழமை தான்.
நிச்சயம்.
நீங்கள் ஒரு ஆளை பார்த்தோன்னே இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னா கேட்பாங்க, என்ன கிழமைன்னு கேட்பாங்க. அது ஒரு இன்னும் ஒரு விருந்து சாப்பிட்றதுக்கு, ஒரு வீடு குடி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காங்க. வெள்ளி சனி திங்கள் விருந்துண்ண புதனமா. பாருங்க, வெள்ளி சனி திங்கள் விருந்துண்ண புதனமா. கள்ள வியாழன் கசப்பிக்கும். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணோடு வர்றாங்க, மாப்பிள்ளை வீடு வர்றாங்க அப்படின்னா கள்ள வியாழன் கசப்பிக்கும். வியாழக்கிழமை விருந்து கொடுக்கக்கூடாது.
தெல்லுகதிர் ஞாயிறு தீரா பகை காட்டும். செவ்வாய் தனக்குமோ தீரா பகை வரும். செவ்வாய்க்கிழமை ஒரு வீட்டில் ஓரமாக சாப்பிட்டீங்க மதம் மதம்னா அவங்களுக்கு அவங்களே பகையாளி ஆயிடுவாங்க. வியாழக்கிழமை ஆகாது, ஞாயிற்றுக்கிழமை ஆகாது. அதான் வெள்ளி சனி திங்கள் விருந்துண்ண புதருமாம் கள்ள வியாழன் கசப்பிக்கும் தெல்லுகதிர் ஞாயிறு தீரா பகை காட்டும். தெல்லுகதிர் ஞாயிறு தீரா பகை காட்டும். அதுக்கு விமோச்சனமே இல்லை, பகை நீண்ட பகை ஆயிரும். நீங்கள் குடி போகணும். ஒரு வீடு வாடகைக்கு போகிறீங்க, சொந்தமாக போகிறீங்க, எப்படி வேணால் போகிறீங்க வீடு. இப்போ வார்த்தை பற்றி கடவுள் ஆடி திங்களில் ராவணன் பட்டதும் ஆல மெய்ப்பொரு பாரதம் மார்கழி வீடிட்டான் புரட்டாசி இரணியன் மேவிய ஈசனும் நஞ்சுண்டது மாசியில் பாடி காமன் இருந்தது பங்குனியில் பார்க்குலகின் மாபாலி ஆணியில் வீடிட்டாலும் குடிபோக வேண்டினே ரோடிட்டே இறந்துடுவார். இந்த மாசத்துல குடி போனாலோ வீடு கட்டினாலோ அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வருங்க. இப்போ விஞ்ஞான எதுவாக வேணாலும் இருக்கட்டும் உங்களுக்கு, ஆனால் அது இது வேணும் இல்லையா? அப்போ ஃப்ளைட் இருக்குதுன்னா அதை மனுஷன் போகலாம். ஆனால் கோவில் விமானம் ஆத்மாவை பா ஆத்மாவை கூட்டிகிட்டு போகிறது. அதுக்கு தான் அந்த மேலே கலசமெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அதனால் மிக முக்கியம் இந்த மாதங்களில் வீ வீடு. அது மாதிரி கல்யாணத்துக்கும் இருக்குது. இப்போல்லாம் நிறைய பேர் லீவில் ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம் தான் கேட்குறாங்க. நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவங்க இன்றைக்கு நவீன காலமாக போனதுனால ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாருக்கும் லீவு வச்சுக்கலான்ங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னென்ன நாளில் தான் செய்யணும்னு இருக்குது. எந்த காரியமும் இந்த நட்சத்திர சுப நட்சத்திரம் இந்த நாள் இந்த இதெல்லாம் இருக்குது. அதில் வந்து வாஸ்து அது ஒரு மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியம். குடிசையாக இருந்தாலும் சரி அதுக்கு வாஸ்து இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
அந்த வாசு கிழக்கு வாசல் வந்து தெய்வீக வாசல், வடக்கு வாசல் தேவியோட வாசல். கிழக்குக்கு தோஷமே கிடையாது, அது அதுதான் தெய்வீகமான வாசல். அதுக்கு அடுத்தது நார்த்து தோழமையான வாசல். மீதி மேற்கு தெற்குன்னா அவங்க ஜாதகத்துக்கு மேட்ச் ஆனாதான் ஒத்துக்கிட்டா தான். அதே மாதிரி ஆயாதி பொறுத்த வரைக்கும் வீடு கட்டும்போது அந்த பூமிக்கு ஆயாதி பொருத்தம் போட்டு பார்த்தாலே அந்த பூமியில் அவங்க எவ்வளோ காலம் இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க, அந்த பூமியில் என்ன தேவதை வாசம் பண்ணுது, எந்த தேவதையோட அனுக்கிரகம் இருக்குது, எல்லாம் சொல்லிப்படும். அதனால் வாஸ்து பேர் வாசு ரெண்டும் முக்கியம். அந்த வீடு யாருதுன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவீங்க? யாரோ ஒருத்தர் பேரை சொல்லுவீங்க. அவர் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஏதோ ஒரு பேரை சொல்லுவீங்க. பேரும் வீடும் கட்டாயமாக வந்து ராசிப்படி இருக்கணும். இப்போ நம்பர் கம்பர்லாம் இப்போ அதுலேயும் நம்பர் இருக்கு இல்லையா உங்களுக்கு? நீங்கள் இப்போ புரிஞ்சுங்க. இப்போ எண்ணுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்க. ஜாதகம்னா வீடு, என்னன்னா அடையாளம். ஒரு வீட்டோட நாலு மூலையும் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கணும் கரெக்டாக. கொஞ்சம் வித்தியாசம் தான் கூட நாலு மூலையில் எந்த மூலை கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மூலை கெட்டு போயிடும். இப்போ ரொம்ப அந்த வீட்டில் நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, ரொம்ப கஷ்டம், ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த நாலு மூலையில் என்ன வச்சாலும் அந்த தோஷம் போகும்னு இருக்குது. அதான் ஜோதிடம்ங்கிறது நம்ம வாழ்கிறதுக்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய கலை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முத முத வசிஷ்டர் வந்து ராமனுக்கு சொல்லிக் கொடுக்குறார் வித்தை. தசரதர் மகன் ராமனுக்கு வித்தை சொல்லிக் கொடுக்கும், வசிஷ்டர் சொல்லிக் கொடுத்த ராமனுக்கு மொத மொத ஜோசியம் தான். அதனால் இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் வந்து தான் மனித வாழ்க்கை. இப்போ நீங்கள் ஒன்றுமே அந்த ஜாதக யோகம் இல்லை.
பத்து ஜோசியர் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னால் வாக்கு யாரோ ஒருத்தருக்கு பலிக்காதா? அப்போ அதே மாதிரி பத்து கோயில் போகிற ஏதோ ஒரு கோயிலோட சக்தி அவரை காப்பாற்றாதா? அது மாதிரி தான் ஜோதிடத்துக்கும் கோயிலுக்கும் சம்மந்தம் உண்டு. அதனால் உங்களுக்கு ஆன்மீகத்துக்கு வழிகாட்டியே ஜோதிடம் தான். அப்போ நீங்கள் இருக்கீங்க. இப்போ அஜமகாராஜா அது சொன்னேன், எல்லாம் இழந்த பிறகு திரும்ப மீட்டார்னு. எங்கே போனால் நடக்குங்க? நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாராகியை பற்றி பேசுகிறேன். வாராகி வந்து படைத்தளபதி, லலிதா பரமேஸ்வரிய படைக்குத்தான் தளபதி. அந்த அம்மா எஜமானி யாரு? அப்போ வெறுமனே வாராகியை சிலர் கும்பிட, வாராகியை வந்து காலபைரவரை கும்பிடாம கும்பிடப்படாது. வாராகி கும்பிட்டா காலபைரவரை கும்பிட்டுட்டு தான் கும்பிடணும். நிறைய சம்பிரதாயம் இருக்குது. எல்லாமே செய்ய முடியாது கூட போகுது. ஒன்று ரெண்டு நம்ம தேவைக்கு கேட்டு செய்யலாம்னா, ஜோதிடம் கேட்டு செய்தவங்க கெட்டதும் இல்லை, கேட்காம செஞ்ச நல்லா இருந்தாங்கன்னு சொல்கிறதும் இல்லை. இப்போ கல்யாணம் இருக்குது, இப்போ சுக்கிரன் இருக்கு பாருங்க, எட்டாவது வீட்டுக்கு வந்தாருன்னா ஜோதிட ரீதியாக ஒரு ஜாதகத்தில் எட்டில் சுக்கிரன் இருக்கிற போது எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ தான் இந்த காதல் எண்ணமெல்லாம் வரும். மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் எட்டில் சுக்கிரன் இருந்தால் காதலாக, அந்த காதல் இதெல்லாம் ஜாஸ்தி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்து சுக்கிரனுக்கும் அந்த ராசிக்கு சம்மந்தம் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒன்று. அதனால எட்டாம் இடத்துல வந்து கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமும் கூட, எட்டுங்கிற ஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானமும் கூட. அதனால கவனமாக இருக்கணும். ஜோதிட சாஸ்திரம் என்றைக்கும் ஒரு மனிதனை வாழ வைக்கிறதுக்கு மனசார மனம் குளிர ஆசீர்வாதம் பண்ணுறது ஜோதிட சாஸ்திரம் தான். வேற யாரும் அந்த அளவுக்கு சொல்றது இல்லை. இந்த ஜாதகத்தில் ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக இந்த தசை மாறினா நடக்கும்னு சொன்னால் அவன் வாக்கு பலிச்சிடும். நிறைய பேருக்கு வாக்கு பலிதம் இருக்குது உங்களுக்கு. அதனால் ஜோதிடம் பெரிய வித்தை, அது ரொம்ப அபரிமிதமான இது, அதை கற்றுக்கணும்.
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி, வணக்கம்.
ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.